ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கம்ப்யூட்டர் சென்டர்ஸ் வச்சுருக்கிறவங்க இல்லை சின்ன சின்ன கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து பில்லிங் பர்பஸ் மற்றும் பிரிண்ட் அவுட்ஸ் எடுக்கிறதுக்கான A4 paper வந்து தேவைப்படும். அன்றாட டெய்லி லைஃப்பில் வந்து அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ப்ரோ best A4 paper மிஷினில் சிக்காமல் வெளியே வர்ற பேப்பர் எது ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு, அதாவது front and back எடுக்கும்போது அந்த பேப்பர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா உள்ளவே ஸ்ட்ரக் ஆகும். ஸோ இதை நானுமே வந்து அடிக்கடி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பேப்பர் சிக்குது அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு ஆசிட் வச்சு க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே பண்ணி பார்த்துட்டோம். ஆனாலும் எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லை. மெயினாக அந்த பேப்பர் சிக்கிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, விலை கம்மியாக A4 paper கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து விலை கம்மியாக ஏதாவது ஒரு பேப்பரை வாங்கி நம்ம வந்து வச்சு பிரிண்ட் அவுட் எடுக்கிறோம். ஸோ அதுவே ஒரு மெயின் ரீசன். ஸோ இப்போ சமீபத்திய காலத்தில் வந்து எனக்குமே ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுத்தது. அண்ட் இன்னும் நம்ம நண்பர்கள் கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருப்பாங்க, இல்லை கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அலசி ஒரு கன்க்ளூஷன் வாங்கினப்ப நமக்கு வந்து best A4 paper எதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் சரி என் நண்பர்களுக்கும் சரி இப்போ வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா B2B paper. Okay, B2B paper பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் கிடைக்குது அண்ட் வந்து ரீட்டைலர் ப்ரைஸ்லேயும் கிடைக்குது. ஸோ இந்த பேப்பர் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே ஒரு best A4 paper. என்ன மாதிரி கம்ப்யூட்டர் சென்டர்ஸ் வச்சுருக்கவங்க இல்லை இ-சேவை மையம் இல்லை இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஒரு best A4 பேப்பர்னே சொல்லலாம். ஸோ இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து front and back கொடுக்கும்போது உள்ளே ஸ்ட்ரக் ஆகாது, அதாவது உள்ள சிக்காமல் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குதுன்னே சொல்லலாம். லோ ப்ரைஸ் பேப்பரை விட ஒரு 10 ரூபா 20 ரூபா மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஸோ நல்லவே ஒரு பெஸ்ட் பேப்பர்னு சொல்கிறேன்.
இந்த A4 பேப்பரோட கலர்னு பார்த்தீங்கன்னா இதோட கவர் வந்து ரெட் கலரில் இருக்கும். இதோட நேம் கூட B2B copier. சரியா?
நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.